இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் ஆனந்தமான தருணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்க போகின்றது என்பதை அற்புதமாக கணிக்க இருக்கின்ற நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேசராசிக்கு எப்ப எப்படி இருக்க போகின்றது நண்பர்களே? பொதுவாக வந்து நம்ம இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு முக்கியமான ஆண்டு அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக் கொண்டு, ஏன்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எல்லாம் ஒன்றாக ஒரே ஒரு இடத்தில் நடக்கின்றது. ஆகவே நிறைய மாற்றங்களும் நிறைய ஏற்றங்களும் நிறைய அற்புதங்களும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. உங்களுக்கு எந்த விதமான கவலையும் படாமல் அரணாக இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்க குரு பகவான், அதாவது வந்து குரு பயிற்சியாகி முற்பதி அந்த வக்கர நிவர்த்தியாகி, அதாவது வந்து வக்கரம் நிவர்த்தியாகி அந்த பிற்பகுதி குரு பகவான் போகும்போது மிகப்பெரிய நன்மையை செய்துவிட்டு போவார் என்பதுதான் அனுபவ உண்மை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஏன் ஜூன், ஜூலை வரலுமே வந்து பார்த்திங்கன்னா மிக பிரகாசமான காலகட்டங்கள் தான் இருக்கிறது. குழந்தை பேருக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வளகாப்பு சத்தம் கேட்கும், அதாவது வந்து தொட்டில் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும். அதே போன்று திருமண சத்தம், திருமணம் மேசராசி என்பவர்கள் யாராச்சும் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, வைகாசி மாசத்துல பந்தல் ரெண்டு கட்டி வச்சு திருமணத்தை கட்டி வைக்கணும். எல்லா மேசராசி என்பவர்களுக்கும் திருமண வயதில் இருக்கவங்க எல்லாருக்கும் திருமண சத்தம் கேட்கும். எல்லா சுப வைபவங்களும் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துலேருந்து வெளியில குரு போகும்போது மிகப்பெரிய நன்மை செய்துவிட்டு போவார். அப்படி நன்மையை செய்துட்டு போகும்போது அதோட நன்மைகள் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அஸ்தங்கஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டு போது ஒரு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குருவோட முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரி இந்த குரு பயிற்சியாகி அது பயங்கரமாக வேலை செய்ய ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் ஆகஸ்ட் செப்டம்பர் வரலுமே தள்ளிடலாம். அதுக்கப்புறம் சனி பயிற்சி அப்படின்னு வருது. சனி பொதுவாக மந்த கிரகம் தான். உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் பதிவும் இருப்பார்கள். இந்த ஆண்டு முழுவதுமே பெரும்பகுதி சனி பயிற்சியோட பாதிப்பு உங்களுக்கு வந்து ஏழரை சனி ஆதிச்சாலும் அதோட பாதிப்பு இருக்காது. ஏன் உங்களுக்கு வந்து பொதுவாகவே சனி பெயர்ந்து அது ஜென்மத்துக்கு வந்தால் மட்டும்தான் பெரிய பாதிப்பை கொடுக்க முடிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனியோட பாதிப்பும் பெரிய விஷயங்கள் இல்லை. மற்றபடி ராகுகேது பயிற்சியும் பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையைத்தான் கொடுக்கக்கூடியது. மற்றபடி மாத கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக கிரக கணக்குகள் மற்ற மற்ற ராகுகேது எல்லா கிரகங்களையும் வைத்து பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பண மலைகளையும் மகிழ்ச்சி மலைகளையும் திருவிழாக்கள் நினையக்கூடியவங்களும் வீட்டில் வந்து எப்படியாச்சும் ஒரு கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத நினைப்பீங்க. எப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆணோ பெண்ணோ எந்த ஒரு செய்த ஒரு வளகாப்புக்காகவோ இல்லை திருமணத்துக்காகவோ இல்லை வந்து வந்து ஒரு வைபவத்துக்காகவோ இல்லை அறுபது வயசுக்கு மேலே ஒரு ரிட்டையர்மெண்ட் பண்ண ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் உங்களுக்கு கழுத்தில் மாலை விழும், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஒரு பத்து பேர் கூடி உங்களுக்கு சால்வை போடுவாங்க, ஏதோ ஒரு பத்து பேர் சந்தன மஞ்சள் பூசுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் உங்களுக்கு இருக்கின்றது. வீட்டில் நலுங்கு வைக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் என்பதுதான் உண்மை. அதே மாதிரி வண்டி வாகன யோகம், வீடு வாங்கணும், லோனை போட்டு வீடு வாங்கணுங்கிற மேசராசி என்பதெல்லாம் பேங்க்காரன் தன்னால் கூப்பிட்டு ஒரு வீடு அப்படிங்கிறவங்க ஒரு இடம் அப்படிங்கிறத கொடுப்பான். அதேமாதிரி வம்பு வழக்கு அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருந்தாலும் அதுவும் நிவர்த்தி ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண மலையிலையும் செல்வ மலையிலையும் அற்புதமான ஐஸ்வர்யத்திலும் நினையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேசராசிக்கு அமைகின்றது நண்பர்களே. ஆகவே மேசராசி நண்பர்கள் தொடர்ந்து செவ்வாய் பகவான் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஆட்சிநாதன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால வந்து முருக வழிபாடை கேளுங்கள், கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ந்து கேளுங்கள். இதையெல்லாம் தாண்டி மேசராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சோம்நாத். பன்னெண்டு வாட்டி பதினெட்டு வாட்டி கஜினி முகமது படையெடுத்து வந்தார்ல, அல்ல அல்ல சரியாத செல்வத்தையும் அல்ல அல்லாத ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான சோம்நாத் சோமேஸ்வரருடைய சோமநாத சுவாமிகளுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். மேசராசிக்கு அது உரிய ஜோதிர்லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கின்றது. குஜராத்தில் இருக்கிற சோமநாத சுவாமிகளை வணம்பிட வணம்பிடுங்கள், சோமேஸ்வரரை வழிபடுங்கள். மற்றபடி வந்து சிவனை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். ஜோதிர்லிங்கத்தோட ஆசீர்வாதத்திலும் அதுக்கெல்லாம் போக முடியாதவர்கள் ஏழரை சனி ஆரம்பித்தோடனே கொஞ்சம் பயங்கரமாக இருந்ததுன்னா திருநள்ளார் போயிட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியும் வளர்ச்சியும் அற்புதமும் ஆனந்தமும் இருக்கும். இதெல்லாம் தாண்டி எனக்கு ஏதோ ஒரு உடனடி பரிகாரம் செய்யுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் அற்புதமும் ஆனந்தமும் நிறைந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு தொட்டில் சத்தம், குழந்தை இல்லாத ஒரு குழந்தையும் திருமண வைபவமும், கண்டிப்பாக திருமண வயதில் இருப்பவர்கள் திருமண வைபவமும், வீடு கட்டி குடிபோகக்கூடிய அற்புதமான விஷயங்களும், குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாகத்தான் அமைகின்றது நண்பர்களே. ஆகவே செப்டம்பர் வரலும் ஒரு அற்புதம் ஆனந்தமும் ஒரு பொற்காலம் தான் உங்களுடைய காலம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்கள் காட்டில் மழை தான் போங்க அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.